மட்டும் செட்டில் பண்ணியாச்சே.
சார், நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அட்வான்ஸ் பணம் 25,000 ரூபாய் மட்டும் தான் கொடுத்தீங்க.
என்னம்மா எனக்கு ஞாபகம் மறதின்னு உங்ககிட்ட சொன்னேனா? உனக்கு தான்.
இன்னைக்கு நம்ம வீடியோல siragadikka_aasai சீரியலோட ப்ரிவியூ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மீனா வந்து ஒரு பினான்சியலை பார்க்க போயிருக்காங்க. மீனா அவங்க தம்பி சத்யாவும் காசுக்காக வந்து கேட்க போயிருக்காங்க. இந்த டைம்ல வெளியே வெயிட் பண்ணுங்க, இன்னொருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க, அவங்க கிளம்பட்டும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவரோட செக்ரட்டரி இந்த பிஏ வந்து சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறமா இவங்கள பார்த்தோம்னா அந்த பினான்சியர் வந்து விசாரிக்கிறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக காசு வேணும்னா கேட்கும்போது இவங்க மீனா வந்து அவங்கள பத்தி எல்லாமே சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்க தம்பியை பத்தி, அவங்க ஃபேமிலியை பத்தி, அம்மா தங்கச்சி எல்லாரையும் பத்தியுமே மீனா வந்து அவர்கிட்ட சொல்றாங்க. அப்ப அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு சின்ன வயசுலயே வந்து சொந்தமா வந்து உழைச்சு முன்னேறதுக்கு ட்ரை பண்றீங்க, நான் உங்களை மாதிரி பட்டவங்களுக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணணும், நிறைய பேர் வந்து ஊதார் தரவா செலவு பண்றதுக்காக காசு கேட்டு வருவாங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. சொல்லிட்டு இவர் வந்து 1.5 லட்ச ரூபாய் பணத்தை வந்து எடுத்து வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு நான் வட்டி சொல்லுங்க சார், வட்டியை வந்து உடனே கட்டிடுறேன்னு சொல்லும்போது, இல்ல வட்டியெல்லாம் வேண்டாமா, எனக்கு நாலு மறுநாள் கொடுத்துறேன்னு சொல்றாரு, நீ கரெக்டா வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மேல பணம் எப்பாச்சும் தேவைப்பட்டா கூட நீ என்கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அவர் பணம் எடுக்கும்போது பக்கத்துல போட்டோ பாத்தீங்கன்னா சிந்தாமணியோட போட்டோ வந்து இருக்குது. இவருக்கும் சிந்தாமணிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது, கண்டிப்பா வரக்கூடிய நாட்களை தெரிய வரும்னு நினைக்கிறேன். அதனால இப்படி ஒரு கேரக்டர் புதுசா கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் டெக்கரேஷன் தொழில் இருக்குன்னு சொன்னா அவர் ஷாக் ஆகி பாக்குறாரு, ஏன்னா சிந்தாமணி அவர் இந்த தொழில இருக்கிறதுனால. அப்புறம் காசு கொடுத்து விட்டாச்சு, இவங்க போயாச்சு. போயிட்டு மண்டபத்துல வந்து எல்லா டெக்கரேஷன்ஸுமே இவங்க கூட உள்ள அக்கா மாருங்க எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு செல்ஃபி போட்டோஸ் எல்லாமே நிறைய எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து முத்துக்கு அனுப்பி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு முத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. முத்துக்கிட்ட பேசும்போது எனக்கு உன் கூட இல்லையேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு மீனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நானும் வருத்தப்பட்டு நீங்க கூட இருந்தா நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து எல்லாமே சரி எல்லாம் முடிச்சு காசு வாங்கின உடனே பினான்சியலி கரெக்டா கொண்டு கொடுத்துரு, தொழில உள்ள ரொம்ப முக்கியமான வேலையா அதுதான், காசு வாங்கியாச்சுன்னா கரெக்டா டைமுக்கு காசு கொடுத்துடணும் கொண்டு போய், அப்பதான் நம்ம அடுத்ததாக தேவைப்படுச்சா கேட்க முடியும்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க போனை. மண்டபத்துல வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க அப்படின்லாம் சொன்னாங்க மீனா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாளைக்கு வந்து கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு மீதி காசை வாங்கலாம்னு சொல்லிட்டு மீனா மண்டபத்துக்கு வராங்க. அந்த காசு கொடுத்தவர் வந்து என்னம்மா நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தியா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே டெக்கரேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஆமாங்க வாங்க நன்றி சொல்லிட்டு மீதி காசை வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. மீதி காசை அன்னைக்கு தான் மொத்தமா வாங்கிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல நான் வாங்கல சார், அட்வான்ஸ் காசு மட்டும் தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா என்னமா போய் சொல்ற, மொத்தமா காசை வாங்கிட்டு போயிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே வந்து அக்ரிமெண்ட் எடுத்துட்டு வர சொல்லி அக்ரிமெண்ட்டை காமிக்கும் போது, பாரு இதை மொத்தமா வாங்கிட்டேன்னு போட்டிருக்கான்ட்டு. இல்ல நான் படிச்சு இன்னொருத்தர் கேட்கறாரு, நீ படிச்சு பார்த்தா சைன் போட்டிருப்ப அப்படின்ட்டு. இல்லங்க அவர் மேல நான் இருந்த நம்பிக்கையில நான் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா காசு கொடுக்குறேன்னு சொன்னாரு, 25,000 ரூபாய் காசு தான் கொடுத்தாரு எனக்கு, அதான் மீதி காசை வாங்கிட்டு போறான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ படிச்சு பார்க்காம இவ்வளவு சைன் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, பாரு இப்ப பாருன்னு சொல்லி பார்க்கும்போது இது வேறமா டாக்குமெண்ட் இருக்கு, நான் வாங்கின என்னோட டாக்குமெண்ட் இது, நான் சைன் போட்ட டாக்குமெண்ட் இது கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்ப அந்த ஆள் வந்து ஓவரா பேசுறாரு. நீ இப்படி ஏமாத்தி திரியிற கூட்டமா, நீ பெண்கள் 4 பொம்பளைங்களை வச்சுட்டு ஏமாத்தி திரியிற மாஃபியா கூட்டமான்னு சொல்லிட்டு ரொம்ப பேசணும்னா இவங்களுக்கு கோவம் வருது. நீ எனக்கு வந்து வரக்கூடிய லாபம் கூட எனக்கு தர வேண்டாம், என் கூட வேலை பார்த்தவங்க எல்லாம் ஒரு காசு கூட வாங்காம வேலை பார்த்தாங்க, நான் அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கணும், இது கூட வட்டிக்கு வாங்கி தான் செலவு பண்ணிருக்கேன், நான் வட்டிக்குள்ள காசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து நீ ஏமாத்துற மாதிரி போன்னு சொல்லிட்டு உடனே வந்து போலீஸை கொண்டு கேஸ் கொடுத்தா கூட அந்த கேஸ் நிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது மத்தவங்களை சொல்லி இந்த பொண்ணை வந்து வெளியே துரத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே வந்து அங்க 2-3 பொம்பளைங்க வந்து இவங்களை வந்து வெளியே பிடிச்சி தள்ளி விடுறாங்க. மீனா வந்து அழுதுட்டே வர்றாங்க. சிந்தாமணி பாத்தீங்கன்னா உள்ள இருந்தப்ப சிரிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா இது ஃபுல்லா சிந்தாமணியோட வேலை தானே. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சிரிச்சுட்டே இருக்கும்போது விஜயாவுக்கு வந்து சிந்தாமணி கால் பண்றாங்க. இந்த மாதிரி உங்க மருமகளுக்கு வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து விஜயாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நாளைக்கு வந்து மீனா வந்து இத சிந்தாமணி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி சீரியலோட ஃபுல் கதைகளும் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.